எப்படி செத்தார்கள்? எப்படி செத்தார்கள்? நோய் இல்லையா? பசி இல்லையா? பட்டினி இல்லையா? எப்படி செத்தார்கள்? கொன்று புதைத்து விட்டார். அந்த கூடுதல் எல்லாம் அந்த கூடுதான் கொண்டு தோண்டியது. 600 ஆண்டுகளுக்கு மூத்தது என்று சொன்னார்களே. இந்த தாயிடத்தில் தோன்றுகிறார், உன்னுடைய தொன்மம் வெளிப்படுகிறது, உன்னுடைய அடையாளங்கள் வருகிறது, உன்னுடைய பண்பாடு வெளியே தெரிகிறது. அங்கே தோன்றுகிறான் எலும்பு கூடுகளில் உன் இனப்படுகொலை வெளியே தெரிய வருகிறது. சாட்சி இருக்கிறார்கள், அங்கே நடந்தது இனப்படுகொலையா என்பதற்கு சாட்சியாக என் இன மக்களின் எலும்பு கூடுகள் என்று போராடி கொண்டிருக்கிறது உலக அரங்கில். எங்களுக்காக எவரும் பேச இல்லை, இயற்கை எம்மோடு இசைந்து நின்று போராடி கொண்டிருக்கிறது. இயற்கை எங்களுக்காக போராடி. மானமிக்க தமிழ் பிள்ளைகள், மான தமிழச்சி பார்வை பால் குடித்த பிள்ளைகள், இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட தமிழ் பிள்ளைகள் கிளர்ந்து எழுந்து வருவோம். ஆழ் மனதுக்குள் இதை பதிய வைத்து இதையெல்லாம் மறந்து கடந்து போக முடியாது. நம்ம என்ன சொல்வார்கள்? ஈழத்தை வைத்து அரசியல் செய்து பிழைக்கிறார்கள். இவர்கள் இலவசத்தை வைத்து அரசியல் செய்து பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை அரசியல் என்று வேறு சொல்கிறார். இந்த அரிசி பருப்பு கொடுப்பது, 1500 கொடுப்பது, வேட்டி சேலை கொடுப்பது, மிக்சி கிரைண்டர் கொடுப்பது, தனக்கு வாக்களித்து அதிகார வலிமை எடுத்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்த மக்களை கையேந்தி பிச்சை எடுக்க வைப்பதற்கு பெயர் ஆட்சி. அந்த ஆட்சியை நிறுவுவதற்கு பெயர் அரசியல்
என்ன காணோம் கேட்குறீங்க? ஆளை காணோம்.
என்று இன்றும் இந்த நேரத்தில் பேசிக்கொண்டு அலைகிறார்.
அப்புறம் பண்ணுறாங்க. அப்புறம் தான் கேமரா
அறிவார்ந்த தமிழ் சமூக தமிழர்களே, கற்றறிந்த பெருமக்களே, உலகெங்கும் பரவி வாழக்கூடிய எண்ணின சொந்தங்களே, உலகிலே தோன்றிய ஒரு மூத்த இனம் தமிழர்கள் நாங்கள் பெருமை பேசுவோம் என்று என்னவா?
போயிட்டு அப்படியே
அமெரிக்க மொழி ஆய்வறிஞர் அலெக்ஸ் சொல்கிறான், ஆதியில் மனிதன் பேசிய முதல் மொழி தமிழ் என்று. அப்படி என்றால் முதல் மாந்தர் தமிழர். ஆதியிலே காடுகளில் வாழ்ந்த மனிதன் எழுப்பிய ஒலியிலே இருக்கிற ஒலி வடிவம் இன்னும் தமிழிலே ஏ ஆ ஓ என்று தொலைதூரத்தில் இருக்கிற மனிதனை அழைக்கவன் எழுப்பிய ஒலி இன்று வரை தமிழிலே இருக்கிறது. ஆதி மொழி தமிழ்.
அவனவன் தாய்மொழி. எங்களுக்கு உலக மொழிகளின் தாய்மொழி தமிழ். 2200 ஆண்டுக்கு முன்பு கழிவறை கட்டி வாழ்ந்த மனிதன், தொழிற்சாலை கட்டி வாழ்ந்த மகன், தமிழ் மகன். இவ்வளவு பெருமைமிக்க ஒரு இனம், 4 லட்சம் 5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனம், 26,000 மக்கள் தொகை கொண்ட இனக்கூட்டம் எல்லாம் நாடடைந்து விடுதலை பெற்று சுதந்திரமாக வாழ்கிற போது தன்னுடைய மொழி, தன்னுடைய கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு எல்லாவற்றையும் பாதுகாத்து வாழ்கிற போது உலகெங்கும் 13 கோடி மக்கள் தொகை கொண்ட பெருத்த மூத்த தமிழ் பேரினம் உலகிற்கு அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாவற்றையும், வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு பேரினம் தனக்கென்று ஒரு நாடடைந்து பெருமையோடு வாழக்கூடாதா? வாழக்கூடாதா? கேரளாவிலே புகழ்பெற்ற கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா சொல்லுகிறார், உலகிலேயே ஆகச் சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பை கிரேக்கர்களும் சீனர்களும் அதைவிடவும் இந்தியாவில் தமிழர்களும் பெற்றிருக்கிறார்கள் என்று.
கடை மூட்டியா
எங்கள் மொழி எவ்வளவு தொன்மையானது என்பதற்கு சான்று ஆயிரம் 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 லட்சக்கணக்கான சான்றுகளை எம்மால் எடுத்து தொடர முடியும். அந்த மொழியின் பிள்ளைகள், அந்த இனத்தின் பிள்ளைகள் எமக்கென்று ஒரு நாடடைந்து சுதந்திரமாக எமது மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, வழிபாடு எல்லாவற்றையும் காத்து வாழக்கூடாதா? இந்த ஏக்கத்திலும் துடிப்பிலும் தான் எமக்கான விடுதலை கனவு பிறந்தது. அதுதான் எமது விடுதலை போராட்டம் வந்தது. எங்களை ஒன்றி அண்டி பிழைக்க வந்த சிங்கள அடிமைப்பட்டு வாழ்வதை விட விடுதலைக்காக போராடி சுதந்திரமாக சாவது மேலானது என்ற முடிவிலே அந்த களத்திலே விடுதலை போர் தொடங்கியது. அடிமை நிலையிலிருந்து வாழ்வதை விட அந்த தமிழ் சமூக மக்கள் விடுதலை பெற்று வாழ்வோம், இல்லை என்றால் அந்த விடுதலைக்காக போராடி வீழ்வோம் என்ற முடிவிலே அங்கே ஒரு வீரஞ்செறிந்த விடுதலை போராட்டம் தொடங்கியது. ஒரு இனம் தன் மொழி காத்து, தன் இனம் காத்து, தன் நிலம் காத்து, வளம் காத்து, தன் கலை இலக்கிய பண்பாட்டை காத்து, தன் வழிபாட்டை காத்து, இவற்றையெல்லாம் பாதுகாத்து தனக்கென்று ஒரு நாடை அடைந்து வாழ்வதற்கான அரசியலை விட வேற ஏதாவது அரசியல் இருக்க முடியுமா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தமிழ் மிக சிந்தித்துப்பார்.
எது அரசியல்? ஒரு இனம் தனது விடுதலைக்காக போராடுவதை விட அரசியல் உண்டா? பறிக்கப்பட்ட உரிமையை போராடி பெறுவதற்கு போராடுவதை விட அரசியல் உண்டா? அடிமை நிலையிலிருந்து உரிமை பெற்று மீள்வதற்கு வாழ்வதற்கு போராடுவதை விட ஒரு ஆகச்சிறந்த அரசியல் உண்டா? எது அரசியல்? கண்முன்னே என் இனம் கொன்றொழிக்கப்படுகிறது அநீதியாக. அதை தடுக்க காக்க போராடுவது அதை விட அரசியல் வேறு ஏதாவது உண்டா? கொன்றொழிக்கப்பட்ட எனது மக்களுக்கான நீதியை கேட்டு போராடுவதை விட புனிதமான ஆகச்சிறந்த அரசியல் ஒன்று இந்த உலகத்தில் உண்டா? எது அரசியல்? எது அரசியல்? சொல்லி சொல்லி ஒரு குற்ற உணர்வை தள்ளி ஈழத்தை பேசுவார்கள், ஈழத்தையே பேசுவார்கள். இவர்களுக்கு இன்னும் ஈழம் ஒரு பிரச்சனை தான், ஈழ பிரச்சனை என்றுதான் பேசுவார்கள். ஈழம் நமக்கு பிரச்சனை அல்ல. ஈழம் நம் இனத்தின் விடுதலை, தமிழ் தேசிய இனத்தின் தாயகம். ஈழம் நமக்கான ஒரு கனவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் என்ன பண்ணுவார்கள்? ஈழ பிரச்சனை, ஈழ பிரச்சனை, அதெல்லாம் பிரச்சனை. கச்சத்தீவை எடுத்துக் கொடுத்தது பிரச்சனை, அதை திருப்பி எடுக்க வேண்டும் என்பது பிரச்சனை. காவிரி நதி உரிமையை பெற வேண்டும் என்பது ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை. முல்லை பெரியாற்றில் உரிய நீரை பெற வேண்டும் என்பது ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல், அது பிரச்சனை. ஆனால் ஈழம் என்பது ஒரு பிரச்சனை அல்ல, ஒரு தேசிய இனத்தின் தேச விடுதலை என்பதை அறிவார்ந்த தமிழர்கள் புரிந்து கொள்ள. ரெண்டையும் போட்டு குழப்புவார், அது ஒரு பிரச்சனை என்பார். இன்றைக்கு பன்னாட்டு சமூகம் செம்மணி படுகொலைக்காக பேசாமல் போகலாம். ஆனால் தமிழ் தேசிய மக்களுக்கு என்று ஒரு வலிமையான அதிகாரம் வருகிற போது இந்த ஆவணங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாட்டு கதவையும், ஒவ்வொரு நாட்டு தலைவர்களையும் தட்டு, ஒவ்வொரு நாட்டு தலைவர்களையும் வீட்டு கதவையும் தட்டு. எம் இனத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதியை பாருங்கள், சான்று இதோ. அது இனப்படுகொலை, அது போர் குற்றம் அல்ல, அந்த போரே குற்றம்.
எந்த நாட்டில் சொந்த நாட்டு மக்களின் மீது ராணுவ தாக்குதல் நடத்தி அளிக்கப்பட்டிருக்கிறது? ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் கூட நடக்கும் போது போரிலை பயன்படுத்தக்கூடாத ஆயுதங்களை எல்லாம் வைத்து எங்களை அடித்தது எப்படி? சொந்த நாட்டு மக்களின் மீது வான்வெளி தாக்குதல் எந்த நாட்டிலே நடத்தப்பட்டிருக்கிறது? இலங்கை எந்த நாட்டில்? இதை எப்படி தன்னாட்சி சமூகம் அனுமதித்தீர்கள்? இந்திய பெருநாடு 8 கோடி மக்களை இந்த நிலப்பரப்பிலும் 8 கோடி மக்களை பகைத்து வைத்திருக்கிற பெருந்தேசம் எப்படி பேசாமல் இருந்தது? அந்த நாட்டை பேச வைக்காமல் இருந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணி கொண்டிருந்தார்? 8 கோடி தமிழ் மக்களை தாண்டி 1.25 கோடி சிங்களனின் நட்பு பெரிது என்று இந்த நாடு கருதுமானால் இது எப்படி ஏற்பது? இந்த நாடு நாடாவதற்கு முன்பு இருந்த நிலைத்து வாழக்கூடிய பூர்வீகுடி மக்கள், இந்த நாட்டுக்கு சொந்தமான மக்கள், இந்த நிலப்பரப்பு முழுவதும் என்னது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். இந்த நாட்டின் விடுதலைக்காக செத்தெடுத்தவன் என்பார்கள், தூக்கில் தொங்கியவனின் மூதாதை, சிறைப்பட்டவன் வதைப்பட்டவன் என்னுடைய முன்னவர்கள். அப்படி என்ன பங்களிப்பை சிங்களன் செய்தார்? விடுதலை பெற்ற நாட்டுக்கு இன்று வரை வரி கட்டி வாக்கு செலுத்தி இந்த நாட்டின் சட்டத்திட்டம், இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடு எல்லாவற்றுக்கும் கட்டுப்பட்டு வாழ்கிற இனத்தின் மக்கள் நாங்கள். எங்களை தாண்டி சிங்கள நண்பனாக காரணம் இல்லை. எதன் மத்தியில் இனச்சாவை சகித்துக் கொள்வீர்கள்? இரண்டு ஒரு இனச்சாவு என்று வேணாம், சக மனித படுகொலை என்ற அடிப்படையிலாவது நீங்கள் ஏன் பேச மறுத்தீர்கள்? இப்போது இதை தோண்டி எடுக்கிற போது, சாட்சியங்கள் வெளிப்படுகிற போது இலங்கையின் தலைவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அதே ராணுவ வீரர்களின் உடலாக இருக்கக்கூடாது என்று. இந்த சிறுவன் எந்த ராணுவத்தில் இணைந்தான்? அந்த தாய் கைக்குழந்தையோடு எந்த ராணுவத்தில் பணியாற்றினார்? எந்த ராணுவத்தில்? எந்த ராணுவ வீரர் பால் புட்டி வைத்திருந்தார்? எந்த ராணுவ வீரர் பைக்குழோடு இருந்தார்? இதை ஏன் எந்த ஒரு தலைவரும் கேள்வி எழுப்புவதில்லை? அதிகாரத்தில் இருப்பவர்கள் பேசி திசை திருப்புவதற்காக அது ராணுவ வீரர்களின் உடலாக எலும்புக்கூடுகளாக ஏன் இருக்கக்கூடாது என்று கேள்வி எழுப்புகிறார்.
இப்படித்தான் உலக நாடுகளிலும் போராடி போராடி விடுதலை பெற்றிருக்கிறார். இன்றைக்கு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று பிரான்ஸ் நாட்டின் அதிபர் இமானுவேல் மேக்ரன் சொல்றார். இன்றைக்கு நாங்கள் அதை தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று. இதே போல் ஒரு நாள் தனித்தமிழ் ஈழ நாட்டை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று உலக நாட்டின் தலைவர்கள் சொல்லுகிற காலம் உருவாகும். இமானுவேல் மேக்ரன் போல ஒரு இதே இமானுவேல் மேக்ரன் கூட நாளை சொல்லலாம். தமிழ் தேசிய இன மக்கள் எழுச்சியுற்று ஒன்றிணையும் போது உலகெங்கும் 140 150 நாடுகளில் நிறைந்து வாழ்கிறோம் நாங்கள். ஒரே குடையின் கீழ் ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள் என்று ஒரே கொடியின் கீழ் ஒன்று திரள்கிற காலம் விரைவில் உருவாகும். அது உருவாகி விடக்கூடாது என்பதற்காகத்தான் என் கடவுச்சீட்டை முடக்கினேன். ஆனால் எழுதி வைத்துக் கொள், இன்னும் 4-5 ஆண்டுகளில் ஒட்டுமொத்த தமிழ் பேரினத்தையும் ஒரே அரசியல் குடையின் கீழ் கட்டி எழுப்பத நீ பார்த்தீர்கள். இன்றைக்கு நாங்கள் பேசுகிறோம், நாளை எங்களுக்காக உலகெங்கும் இருக்கிற மானுடம் பேசுகிற மகத்தான தலைவர் மக்கள் பேசுவார்கள். அதற்கான காலம் உருவாகும். அதற்கான காலம் உருவாகும். புரட்சியால் போராடி பூத்த பூமிகள் எத்தனையோ இருக்கிறது. அதன் தலைவர்களுக்கு எங்களுக்கு ஏற்கப்பட்ட அநீதி கொடுமைகள் போய் சேரவில்லை, சேர்க்கவில்லை. அதுதான் சிக்கல். சேர இந்த ஆட்சியாளர்கள் விடவில்லை, அதுதான் கொடுமை. உங்களுக்காக யார் பேசியிருக்க வேண்டும்? உலக நாடுகளுக்கு இந்தியாவில் யார் பேசவில்லை என்றாலும் தமிழ்நாடு பேசியிருக்க வேண்டும், பேசவில்லை. உலகில் எந்த நாடு பேசவில்லை என்றாலும் இந்தியா பேசியிருக்க வேண்டும், பேசவில்லை. அதனால் எந்த நாடும் பேசவில்லை, அவ்வளவுதான். இதையெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று பேசுவார்கள். இதுதான் எங்களுக்கு பிரச்சனை. அதை தமிழ் பேரினம் என்று சொல்லி மொழி உலக நாடுகளில் இருக்கிற அறிஞர்கள் பிள்ளைகள் எல்லாம் பேசுகிறார்கள். உலகில் ஏன்ஷியன்ட் லாங்குவேஜ் என்றால் தமிழ் என்று பேசுகிறார்கள். பிற மொழி பிள்ளைகள் பேசுகிறார்கள். இது காரணம் எல்லாம் நாம் பெரிதாக தேடி அலைய வேண்டியது இல்லை. சிவசங்கர மேனன் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்த சிவசங்கர மேனன் சாய்சஸ் என்ற தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலிலே எழுதினார். இறுதிக்கட்ட போரிலே போரை நிப்பாட்டி பிரபாகரன் பொட்டம்மான் போன்ற தலைவர்களை பாதுகாத்து ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்காவில்.